ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்திலும் இந்த கான்ஃபரன்ஸ் காலில் கலந்து கொள்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு என்னன்னா, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்ய வேண்டும்? இதற்கு ஆதாரமாக லூக்கா பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வருஷத்திலே ஒரு நியாயசாஸ்திரி தேவனிடத்தில் வந்து நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சோதிப்பதற்காக ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்படி அவர் கேள்வி கேட்கும்போது நியாயப்பிரமாணத்தின் என்ன என்ன எழுதியிருக்கிறது என்று சொல்லி இயேசு அவனிடத்திலும் ஒரு காரியத்தை கேட்கிறார். அப்படி கேட்கும்போது அவன் சொல்கிறான், உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி எழுதியிருக்கிற காரியத்தை சொல்லும்போது, நீ அப்படியே செய், அப்படி பிழைப்பாய் என்று சொல்லி ஒரு சம்பவத்தை சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அவன் தன்னை நீதிமான் என்று காண்பிக்கும்படியாக எனக்கு பிறன் யார் என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்லும்போது இயேசு ஒரு உவமையை சொல்கிறார். ஒரு மனுஷன் எரிகோவிலிருந்து எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு செல்லும்போது கள்ளர் கையில் அகப்பட்டதும் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை குற்றுயிராக விட்டுவிட்ட காரியத்தை அந்த சம்பவத்தில் பார்க்கிறோம். அப்படி பார்த்த பட்ட சூழ்நிலையிலே ஒரு ஆசாரியன் வந்து அந்த பக்கமாக விலகி போகிறான். அடுத்ததாக ஒரு லேவியனும் விலகி போகிறான். ஆனால் அந்த இடத்துல வரும்போது ஒரு சமாரியன் அவனை பார்த்து அவன் அவனை அவனுடைய நிலைமையை பார்த்து பரிதாபப்படுகிறான், மனம் வருகிறான். அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் சொல்லி இறக்கப்பட்டு அவனுடைய காயங்களிலே எண்ணெயையும் திராட்சரசையும் மூட்டி காயங்களை கட்டி தனது சுய வாகனத்தில் ஏற்றி அவனை பத்திரமாக சத்திரத்திலே கொண்டு அதற்கிய ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு மனுஷன் பரிதாபப்பட்ட ஒரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு காயத்திலே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த சமயத்திலே அவனை பராமரித்து காப்பாற்றுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக ஆத்மாக்கள் குற்றியூராக காணப்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். மரித்த நிலைமையிலே ஆத்மா மரித்த நிலைமையிலே காணப்படுகிற காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
சங்கீதம் அறுபத்தி எட்டுல இருபதாவது வருஷத்தை பார்க்கும்போது நம்முடைய தேவன் ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்க காட்ட பார்க்கிறோம். அப்படியானால் மரணம் என்று சொல்வது இந்த சரீர மரணம் எல்லாருக்கும் பொதுவானது. இதை குறித்தல்ல, எல்லா மரணம் அத்தனையும் கண்டறியக்கூடிய கடையில் ஒரு பார்க்க வேண்டும். அந்த சூழ்நிலையில மனுஷன் எருசலேமுக்கு போவதற்கு எரிகோவிலிருந்து எருசலேம் எருசலேமுக்கு போனால் தேவாலயம் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல தேவனை பயன்படுத்த முடியும், நன்றி சொல்லி அவரை கீர்த்தனம் பண்ண முடியும், அந்த இடத்துல விண்ணப்பங்கள் ஏறெடுக்க முடியும், ஜெபத்தை செய்ய முடியும். இந்த காரியத்தை விட்டுவிட்டு அந்த சபிக்கப்பட்ட இடத்துக்கு ஒரு தேவாலயத்தை இருக்கக்கூடிய மனுஷன் எரிகோவுக்கு போகக்கூடாது. எரிகோவுக்கு போகும்போது அவன் என்ன செய்கிறான் என்றால், கல்லறையில் அகப்படும் போது அந்த பிசாசை பார்க்கும்போது இந்த உலகத்தின் அதிபதி அவன் திருடன் என்று சொல்லி பார்க்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் வஸ்திரத்தை உரிந்து கொள்கிற காரியத்தை பார்க்கிறோம். மனுஷருக்கு கொடுக்கக்கூடிய வஸ்திரம் ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்கு ரட்சிப்பின் வஸ்திரம், சித்திரத்தையலாடை, நீதியின் சால்வை, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் உரிந்து கொள்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் நிர்வாணியாக தான் இருந்தார்கள். ஆனால் அந்த மகிமையின் வஸ்திரம் அவர்களை மூடி இருந்தபடினால் அவர்கள் வெட்கப்படாமல் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையிலே அந்த பிசாசானவன் அவர்களை தந்திரமாக வஞ்சிக்கும் போது மகிமையின் வஸ்திரம் விலகிவிட்டது. அவன் தன்னை பார்க்கிறான், நிர்வாணி என்று சொல்லி அணிந்த அறிந்து அவன் வெட்கத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனுஷன் ஆண்டவரோடு இருக்கும்போது சந்தோஷத்தை சமாதானத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் ஆண்டவரை விட்டு விலகும் போது, தேவனை விட்டு விலகும் போது அவன் பெரிய கஷ்டங்களையும் உபத்திரங்களையும் பாடுகளையும் அனுபவிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு. ஆனால் பெருங்கொடுங்கள், நான் உலகத்தை கேட்பேன் என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். நிச்சயம் ஆண்டவரோடு இருக்கும்போது அந்த மனுஷனுக்கு இந்த உலகத்தில் என்ன துன்பம் வந்தாலும் அந்த மனுஷனை அசைக்க முடியாது. ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது, ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறும்போது, அன்பினாலே ஒரு மனுஷனுடைய இதயம் நிறைந்திருக்கும் போது, அன்பினாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கும் போது அவன் படைத்த தேவனத்திலே முழுமையாக அன்பு கூறுகிற காத்து பார்க்கிறோம். அதுபோல தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் பார்க்கும்போது அன்பு கூற வேண்டிய காரியத்தை அவன் செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். அன்பின் நிமித்தமாக என்னென்ன நற்கிரியைகளை செய்ய வேண்டுமோ அந்த கிரியைகளை செய்யும்போது அவன் யார் என்பதை தன்னை பிரதிபலிக்க ஒரு காட்சி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த சத்திரத்திலே பராமரித்து ரெண்டு காசை எடுத்துக்கொண்டு கொடுத்து இவனுக்காக இவனை விசாரித்துக்கொள், ஏதாவது அதிகமாக செலவழிந்தால் நான் திரும்ப வரும்போது சொல்லி கடன் சொல்லி காட்ட பார்க்கிறோம். இப்போ இந்த உலகத்திலே நமக்கு ரெண்டு ஏற்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. இதிலிருந்து நாம் கற்று தேர்ந்து இந்த வசனத்தில் உள்ள ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்பதை நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இப்படி நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும் போது அந்த நித்திய ஜீவன் நம்மை பரலோகத்துக்கு நேராக வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. இதே சமயத்தில் பாதாளத்துக்கு நேராக கடந்து செல்லும்போது பிசாசு அந்த வஸ்திரங்களை எல்லாம் உறிஞ்சி விடுகிறான், குற்றுயிராக்கி அந்த மனுஷனை பாதாளத்துக்கு நேராக தள்ளுகிற காரியத்தை பார்க்கிறோம், கொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இது போல போட்டி போட்டு கொண்டு சுமக்க நடக்க முடியாததையும் பேச முடியாததையும் எந்த காரியம் செய்ய முடியாத பூமியான உச்சிரங்களை சுமந்து கொண்டு கோடி கோடியான ஜனங்கள் நரகத்தை நோக்கி ஓடுகிற காரியத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். யாரையாவது ஒருவனை வீழ்த்தி அவனுடைய ராஜ்யத்துக்கு அழைத்து கொண்டு போவது நல்லதுன்னு சொல்லி அந்த ஒரு ஆத்மா கூட தப்பிவிடக்கூடாது என்பதற்காக அவனும் அதிகமாக பிரயாசப்படுகிறான். அதே சமயத்தில் இயேசு கிறிஸ்துவும் யார் என் காரியமாய் போவார், யார் என்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பார்கள் சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு அற்ப மீது வேலையாட்களை கொஞ்சம் சொல்லி சொன்னாலும் கூட அந்த ஒரு ஆத்மா மனம் திரும்பும் போது பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகிற காரியத்தை பார்க்கிறோம். என்றால் அந்த ஆத்மா நித்திய ஜீவனை சுதந்திரித்து அந்த ஆத்மா தன்னை சுத்திகரித்து நாளைக்கு நாள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள்ளே வளர்கிற ஒரு காரியத்தையும், அந்த ஆத்மா தேவனுக்கு பிரியமான ஒரு செயலை செய்து பரலோகத்தை சுதந்திரிக்கக்கூடியதாகவும் மாறிவிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டியது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் அந்த நல்ல சமாரியன் என்று சொல்லும்போது சமாரியர்களை யாரும் விரும்ப மாட்டார்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்று சொல்லி ஒதுக்கி விடுவார்கள். இயேசு கிறிஸ்துவும் கூட ஒரு சமாரிய பெண்ணிடத்தில் கொண்டு போய் தண்ணீர் கேட்கும்போது, நீர் யூதனாக இருக்க இருக்க என் மேலிடத்தில் தண்ணீர் கேட்கலாமா என்று சொல்லும்போது, அந்த நித்திய ஜீவ தண்ணீரை குறித்து பேசி அந்த சமாரியா பட்டணம் முழுவதும் ரட்சிக்கப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ரட்சிப்பு மிகவும் விசேஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வருகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே ரட்சிப்பின் ரட்சிப்பின் நிமித்தமாக சில காரியங்களை மக்களிடத்தில் பேசி சில காரியங்களை சொல்லும்போது அது அவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு காரியமாக இருக்கும். இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லும்போது அது நம் போதிக்கிற அந்த மனுஷனுக்கும் சந்தோஷத்தையும் ஒரு பெரிய ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. என்றால் தான் ரட்சிக்கப்பட்டது எப்படி ரட்சிக்கப்பட்டோம், நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தோம், இதுபோல அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக நாம் கவலையோடு சிரத்தையோடு ஜெபித்து சில காரியங்களை பேசும்போது அந்த ஆத்மாக்கள் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே கடந்து வரும்போது அது மிகவும் ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகவே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும். எப்படியாவது ஆத்மாக்கள் பரலோகத்துக்கு நேராக வழிநடத்தப்பட வேண்டும். இந்த உலகம் அனித்தியமானது, அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது, இது சதம் அல்ல. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்த்து ஆத்மாக்கள் உலகத்தை நோக்கி ஓடுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள காரியங்கள் நமக்கு தேவைதான். முதலாவது தேவன் ஆட்சி நீதி தேடும்போது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டார். ஆகவே முதலாவது தேட வேண்டிய காரியத்தை முதலாவது செய்ய வேண்டும். அதுபோல நம் ஆத்மா மிகவும் விலையேறப்பட்டது. இந்த ஆத்மா அழிந்து விடக்கூடாது. ஆத்மாவை பாதுகாக்க வேண்டும். நாமும் ஒரு கூட்டம் ஜனங்களை ஆதாயப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அந்த காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக ஒரு ஆத்மா பாதுகாக்கப்படுகிறது. இந்த ஆத்மா அவங்க மீட்பு அருமையாக இருக்கப்படினாலே, வெளியேறப்பட்டதாக இருக்கப்படினாலே அந்த ஆத்மாவை தான் விசுவாசம் குறிவைத்து தாக்குகிறவர் காத்து பார்க்கிறோம். இந்த குறிவைத்து குற்றுயிராக்கி அந்த மனுஷனை மோசப்படுத்தி திரும்ப சத்திய வழியிலே வராதபடி உலக வழியிலே நடத்தி கொண்டு போய் அது கடைசியிலே முடிவிலே அழிவுக்கு நேராக வழிநடத்தி காரியத்தை பார்க்கிறோம். வழி விசாலமும் விரிவுமான வழியிலே கடந்து செல்லும்போது, இஷ்டம் போல வாழ்க்கை வாழும்போது ஒரு மனுஷனுடைய முடிவு பரிதாபமாக மாறிவிடுகிறது. ஒன்றுமே பிரயாசப்பட வேண்டாம், சாதாரணமாக இருந்து விட்டால் போதும், அவன் கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் விடுவான். ஆனால் இந்த உலகத்திலே ஒவ்வொருத்தரங்கள் பாடுகள் மத்தியிலும் தேவனை தேடி அவருடைய வழியிலே கடந்து வரும்போது இந்த உலகத்திலே சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும், பாடுகள் இருக்கத்தான் செய்யும். நம்முடைய வாழ்க்கை நம்முடைய இஷ்டப்படி இருக்காது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தும் போது ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவருக்கு முன்பாக நிலைநிற்க தகுதியுள்ள பாத்திரங்களாக நாம் மாறும்போது, அவரோடு சேர்ந்து இந்த ஊழியத்திலே நாம் ஈடுபடும்போது நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பது நிச்சயமான ஒரு காரியமாயிருக்கிறது. அந்த காரியத்தை நாம் செய்யும் போது நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரலோகத்தில் நாம் வெறும் கையாக போய் நிற்க மாட்டோம். பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் இந்த ஒரு உலகத்திலே சுதந்திரத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட கிருபைகளை தந்து தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.